ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து சொல்லணும். குரு கொடுக்கலினாலும் குருவை பொறுத்தவரை கெடுக்க மாட்டார். பத்தாம் இடம் நல்லா இருக்கும் தொழில். பன்னிரெண்டாம் இடத்தையும் வந்து பார்க்குறார். வீண் விரயங்கள் தடுக்கப்படும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்ல ஒரு தருணம். ஹரிவோம் நன்றாக, குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இன்னைக்கு குரு ராகு கேது சனி பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்குறோம். மீனராசிக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். குரு நாலாம் இடத்துக்கு வந்தது ரொம்ப நல்லதா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, இதை ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து சொல்லணும். குரு கொடுக்கலினாலும் குருவை பொறுத்தவரை கெடுக்க மாட்டார். உங்கள் ராசிநாதனும் வந்து அவர் தான். உங்களுக்கு தொழிலை குடிக்கக்கூடிய முக்கியமான கிரகமும் அவர் தான். நாலாம் இடத்துக்கு வர்றதுல ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, நாலாம் இடத்துக்கு வரக்கூடியவர் அவருடைய ஏழாம் பார்வையில் பத்தாம் இடத்தை பார்த்துடுறார். பத்தாம் இடம் நல்லா இருக்கும் தொழில். அதே மாதிரி அஞ்சாம் பார்வையில் எட்டாம் இடத்தை வந்து பார்க்குறார். எட்டாம் பார்வையும் சுபம். பன்னிரெண்டாம் இடத்தையும் வந்து பார்க்குறார். அந்த இடத்துக்கும் ராகு வந்துட்டார். அதுவும் வந்து நல்லா இருக்கும். வீண் விரயங்கள் தடுக்கப்படும். வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடியவங்க ரொம்ப நல்லது. சார், எனக்கு ஒரு இடமாற்றம் வேணும், இதே வேலையில் என்னால் வந்து இருக்க முடியாது, நான் வெளியூர் வந்து போகிறேன், என்னோடய ஹையர் ஸ்டடீஸ்க்காக நான் வந்து போகிறேன், என்னோடய கெரியர் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், நான் வந்து வெளிநாட்டுக்கு நான் போய் வந்து வேலை செய்யணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கெல்லாம் வந்து எனக்கு இப்போ வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அருமையான வாய்ப்பு இருக்குது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்ல ஒரு தருணம். அதே மாதிரி ஜாப் ரிலேட்டடாக போகக்கூடியவங்க, குறிப்பாக பாண்டிங் பாண்டில் வந்து போகக்கூடியவங்க ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஏழரை சனியில் நடுப்பகுதி ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லுவோம். தேவையில்லாத அலைச்சல்களையும் சில துன்பங்களையும் நீங்களே தேடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு போயிட்டணும். இதில் யாரையும் நீங்கள் போய் வந்து சொல்ல முடியாது. நீ தானே இந்த முடிவு எடுத்து போன அப்படின்னு வந்து உங்கள் மேலே வந்து பழி அப்படின்றது வந்து வரும். சரி, வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எனக்கு மாற்றத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து பண்ணலாமா, வேறு வேலைக்கு நான் வந்து போகலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா வேறு வேலைக்கு போகலாம். ஆனால் வேறு வேலை அது எப்படி இருக்குது, அது என்ன மாதிரியான இடம் அப்படின்றது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அது செட் ஆகுமா அப்படின்றத ஒரு தடவை நாலு தடவை யோசிச்சு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து போங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு கேது வர்றார்.
அப்போ ஆறாம் இடத்துல வந்து கேது, ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தடுக்கப்படும். நோய், கடன், பகை இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தடுத்துருவார். உத்தியோகத்தில் பிரச்சனை அப்படின்னு வந்து கொடுக்கும். எதனால பிரச்சனை வரும்? கேது வந்தாவே பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, கேது வந்தாவே பிரச்சனை அப்படின்றது வந்து கிடையாது. எந்த எதனால வந்து பிரச்சனையை கொடுக்கும்? எல்லா விஷயத்திலும் பர்ஃபெக்டாக வந்திருக்கணும். அப்போ உங்களோட உத்தியோகத்தில் உங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை அது நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன ஒர்க்கு உங்கள் மேலதிகாரிகள் அசைன் பண்ணியிருந்தாலும் வந்து சரி, உங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை அந்த டைமிங்கில் கரெக்டாக முடிச்சுட்டு சப்மிஷன் அப்படின்றது பண்ணணும். உங்கள் சைடில் நீங்கள் அவுட்புட் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னாவே இந்த கேதுவினால் உங்களோட உத்தியோகம் எந்த இடத்திலும் பாதிப்புக்கு உள்ளாகாது. இல்லை அப்படின்னா பஞ்சாயத்து தான் பிரச்சனையை கொடுத்துரும், தேவையில்லாமல் வந்து குடையும். அதனால் உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் லேசினஸ் வந்து இருக்கக்கூடாது. அது நீங்கள் வந்து இப்போ தான் ஃப்ரெஷராக இருந்தாலும் வந்து சரி, இல்லை வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தாலும் வந்து சரி, சின்ன விஷயத்தை வந்து உங்களை சறுக்கு சரிச்சு விட்டுரும். ஏன்னா என்றைக்கும் பெரிய பாறை சறுக்காது, சின்ன கல் மட்டும் சரிச்சு விட்டுரும். அதனால் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்துருங்க. பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராகு வர்றது ஒரு ஃபேவரான ஒரு அமைப்புன்னு தான் வந்து சொல்லணும். வெளியூர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அதில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பாண்டில் போகிறவங்க நல்லா ஒரு தடவைக்கு நல்ல தடவைக்கு யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் வந்து போங்க அப்படின்றதையும் கிளியராக வந்து சொல்லிட்டேன். ஏன்னா எதுவும் மொட்டையாக வந்து சொல்லிடக்கூடாது. சொன்னால் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது ரெண்டுத்தையுமே வந்து பிரித்து தான் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். சரி, குரு நாலாம் இடத்துல இருந்தாலும் எட்டு பத்து பன்னெண்டை வந்து பார்க்கறது நல்ல ஒரு அமைப்பு. கெடுதல்கள் வந்து எதுவுமே வந்து நடந்துராது, உங்களை மீறி எதுவுமே போயிடாது. எட்டாம் இடம் வம்பு வழக்கில் வந்து சிக்கியிருக்கவங்களுக்கு இந்த குரு குரு தான் உங்களோட ராசிநாதன். அப்போ அவர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அது பெரிய கஷ்டத்தை கொடுத்துறாது, சுமூகமாக எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அதனால் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். நடந்துக்கிட்டு இருக்கு ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கிறனால குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவியாக இருந்தால் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனநிலையை வந்து வளர்த்துக்கணும். நீங்கள் ஒன்று பேச, அவங்க ஒன்று பேச, அவங்க ஒன்று பேச, நீங்கள் ஒன்று பேச, குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வரும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக வந்து போங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். மொத்தத்தில் உங்களை உங்களோட பொறுமையை சோதிக்கிறதுக்கான ஒரு காலம். இது வந்து ஃபேவராக இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு தான் வந்து சொல்லணும் மீனத்துக்கு. ஆனால் மீனத்துக்கு பெரிய கெடுதல்களை வந்து உங்களுக்கு கொடுத்துறாது. ஏழரை சனி ஆரம்பித்த காலத்தில் எவ்வளோ கடந்த ஒரு ரெண்டரை மூணு வருடமாக ஒரு தடுமாற்றம் பிரச்சனையும் வந்து இருந்துச்சு இல்லையா, இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது வந்து இருக்காது. ரீசெண்டாக தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக வந்திருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சின்ன பிரச்சனை கூட பெருசாக வந்து ஆகிடும். சரிங்களா? ஏழரை சனி ஏழரை சனியில் பலருக்கும் திருமணம்லாம் வந்து நடந்திருக்கு. ஒரு சிலருக்கு ஏழரை சனியில் கூட திருமணம்லாம் வந்து ஆனால் அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்திருக்கணும் பேச்சுக்கள். அதே மாதிரி மீன ராசிக்காரங்கள் ஏமாறக்கூடிய ராசி. யாருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துடாம உங்கள் விஷயத்தை வெளியில் சொல்லாமல் ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணியே நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இந்த ஏழரை சனியும் குருவினோட பேச்சையும் ராகு கேதுக்களுடைய அமைப்பும் உங்களை பெரிய கஷ்டத்திற்கு உள்ளாக்காது. அதே மாதிரி ஏழாம் இடம் கூட்டுத்தொழில் வாடிக்கையாளர்கள். அப்போ உங்களோட வாடிக்கையாளர் சைட்லேருந்து வரக்கூடிய அந்த ஃபீட்பேக் நெகட்டிவாக வராமல் வந்து பார்த்துக்குங்க. தொழில் கூட்டாளிகிட்டையும் கணக்கு வழக்கு விஷயத்தில் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஜாக்கிரதையாக வந்துருங்க. சரிங்களா? இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் சிலருக்கு கூட்டாளிகளோட பிரச்சனையாகி போதும்பா இந்த பார்ட்னர்ஷிப்பையே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் வந்திருக்கும். ஸோ உங்கள் சைடில் நீங்கள் கணக்கு வழக்குகளை சரியாக வந்து வச்சிட்ருக்க வரைக்கும் உங்களை ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி தொழில் நல்லாயிருக்கும். தொழில் பெரிய கெடுதலை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துறாது. சரிங்களா? தொழிலில் அப்பப்போ சுணக்கங்கள் கண்டிப்பாக வந்துருக்கும். தடங்கல்கள் ஒரு டைமில் தவிடுபடி வந்து ஆகிடும். சரிங்களா? அதே மாதிரி வருமானம் அதையும் கொஞ்சம் வந்து கவனமாக வந்து பார்த்துக்குங்க. மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அதுக்கு ஒரு ஃபிஃப்டி தான் வந்து சொல்ல முடியும். ஸோ வேலை பளு அதிகமாக இருக்கும், அலைச்சல்களும் அதிகமாக வந்து இருக்கும். சில நேரம் உழைப்புக்கேற்ற அளவுக்கு எந்த ஒரு விஷயம் நடமா நடக்காமல் கூட வந்து போகிறக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? ஒரே விஷயம்தான், இறை வழிபாடு மட்டும்தான். உங்கள் குலதெய்வ வழிபாடும் உங்கள் ராசிநாதனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டுட்டு வாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியையும், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமானையும் கால பைரவரையும், ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளையும் விடாமல் வணங்கிட்டு வர்றது மிக மிக சிறப்பு. குடும்பத்துக்குள்ளே எல்லாத்துக்கிட்டேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து போங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். விட்டு கொடுத்து போகிறனால கெட்டு போக மாட்டாங்க யாருமே. அதனால் பொறுமையாக இருங்க. உங்களை எந்த விதமான கெடுதல்களையும் இந்த பேச்சுகள் செய்யாது. அது உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஆனால் யாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்காம கவனமாக வந்துருங்க. மற்றபடி மீனத்தை பெருசாக எதுவுமே வந்து பண்ணாது.
கன்சல்டிங் வேணுன்றவங்க என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.